Welcome to Kalaimani kitchen. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற ரியா தான் கேக் செய்ய போகிறோம். அப்படி
ரெட் வெல்வெட் கேக் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு வெனிலா தான் பேஸு, கூட ஃப்ராஸ்டிங்கும் பண்ண போகிறோம் இன்னைக்கு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ முட்டை உடச்சி இது பீட் பண்ணோம். நான் நாலு முட்டை எடுத்திருக்கேன். முட்டை ஃப்ரிட்ஜில் இருக்கிறது யூஸ் பண்ணக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறத யூஸ் பண்ணணும். இதை நல்லா நுர வர வரைக்கும் பீட் பண்ணிக்கணும். இப்போ எக்கை நல்லா ஃப்ளஃபியாக பீட் பண்ணியாச்சு. இது கூட சுகரை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம். அது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் நம்ம பீட் பண்ணணும். இப்படி பீட் பண்ணதே போதும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இப்போ நம்ம பட்டர் மில்க்கும் எண்ணெயும் நல்லா பீட் பண்ணணும். இப்போ இன்னொரு பவுல் எடுத்து மோர் வந்து ஒரு ஐம்பது எம்எல் இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நம்ம கூட வினிகர் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணணும். இப்போ இது கூட நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து எயிட்டி எம்எல் ஆட் பண்ணிக்கலாம். இது நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மைதா மாவு வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். ஒரு கப்பு இதை ஆட் பண்ணி ஜலிச்சுக்கணும். கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோகோ பவுடர் எடுத்திருக்கோம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஹாஃப் டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம போடுற பேனை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பட்டர் வந்து தடவிக்கணும். நம்ம உள்ள சைட்ல எல்லா இடத்துலயும் தடவணும். இப்போ வந்து இதுக்கு மேல நம்ம பட்டர் பேப்பர் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணதாவது வச்சுக்கலாம். நம்ம இந்த பட்டர் பேப்பருக்கு மேலேயும் கொஞ்சமா நம்ம பட்டர் தடவிக்கணும். இந்த தடவை இப்ப தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து அவன்ல பண்ண போறது இல்லை, கேக்கை வந்து அடுப்புல தான் பண்ண போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்பை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இது வந்து குக்கர்ல தான் பண்ணணும். அதை வந்து உப்பு இல்லை மணல் ஏதாவது வச்சுக்கணும். இன்னைக்கு வந்து உப்பு பிங்க் சால்ட் தான் எடுத்திருக்கோம். இப்போ சூடு ஏறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த வினிகர்ல எண்ணெய்லாம் வந்து இந்த எக்ல ஆட் பண்ணிக்கணும் நம்ம. இப்ப இப்ப வந்து இது கூட ரெட் ஃபுட் கலர் வந்து ஜெல் கலர் தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம பீட் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட வந்து நம்ம மூணு எசன்ஸ் ஆட் பண்ணணும். வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெல்வெட் எசன்ஸ் இது தனியா கிடைக்கும், அப்படி இல்லை நார்மல் வெனிலா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெட் வெல்வெட் ஃப்ளேவர் கொடுக்கும். இது ஃப்ளேவர் ஏஜென்ட். இது ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு பீட் பண்ணிக்கலாம். ம் இப்போ நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ இது கூட நம்ம நல்லா ஜலிச்சு வச்சிருக்க பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா லம்ஸ் இல்லாம கலக்கிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பேன்ல வந்து இது நம்ம ஊத்திடலாம். இப்போ இது நல்லா நம்ம டேப் பண்ணிக்கணும். டேப் பண்ணிட்டு இப்போ நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சிருக்க கடாயில வந்து நம்ம இதை அரை மணி நேரத்துக்கு இதை நம்ம வச்சுக்கணும். இதை நம்ம கேஸ்கெட் இல்லாம வைக்கணும். இப்போ இது வெந்திருக்கான்னு நம்ம திறந்து பார்க்கலாம்.
ஒட்டாம வருது.
இப்போ இது நல்லா ஒட்டாம வெந்துச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இது இப்போ ஓரெல்லாம் இருக்கிறது நம்ம வந்து எடுத்து எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம போடும் போது இது நல்லா பிளேட்ல வரும் ஈஸியா. இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணிட்டோம். பாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
பார்க்கும்போதே எம்மியாக இருக்குது. லியாவுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குதுன்னு இன்னைக்கு தான் தெரியுது. சூப்பராக வந்துக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. கை கொடுமா, ரொம்ப நல்லா பண்ணிக்கிறேன். லியாவை வீட்டில் அவளே செய்வாளாம். அதுதான் நானே செய்கிறேன்னு வந்து கேட்டதுனால இன்னைக்கு அவளையே விட்டு செய்ய சொல்லிச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.